இருக்கோம். நீங்கள் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வரவங்க வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எதுக்கு ஆஃப் பண்ணி விட்டீங்க?
நோட்டிஃபிகேஷன் வரணும்.
நோட்டிஃபிகேஷன் வருதா?
வந்துச்சு, நான் எல்லாம் வந்து கட்டாச்சு. வாங்க சிரிக்கலாம். ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஜோக்கு சொல்லுங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து சிரிக்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஊர்ல இருந்து வரேன்னு சொல்லுங்க. அப்புறம் உங்க ஊர்ல வெயில் ஹீட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வர புதுசாக வரவங்க கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டு நம்ம லைக் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
கீழே டெக்ஸ்ட் பண்ண டெக்ஸ்ட் பண்ணுங்க வர்றவங்க. அப்பதான் யார் வந்திருக்கீங்க.
அப்போதான் நீங்க யார் வந்திருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
உங்க ஊர்ல வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
வாங்க உறவுகளே.
கிளைமேட் எப்படி இருக்கு? மழை பெய்யுதா? ரொம்ப வெயில் அடிக்குதா? என்ன எந்த மாதிரி அதையும் சொல்லுங்க. சேரம் தள்ளி தெரியல, ஏன் தெரியல, நீ தெரியணும்ல. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
தண்ணி
ம் ம் தண்ணி இல்லை.
தண்ணி.
தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க.
Hi.
Hi hi bro. Bro சிஸ்டரான்னு தெரியல. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன். Trip to Delhi hi. நீங்கள் தமிழா? Trip to Delhi.
Five years. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எந்த ஊர்லேருந்து வரணும்னு சொல்லுங்க, அங்கே கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. எங்கேருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கிறீங்களா?
நம்ம சேனலுக்கு வரவங்க புதுசாக வரவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாங்க, நல்லா காமெடியாக பேசலாம், சிரிச்சு பேசலாம்.
எப்பவுமே லைஃப்பில் சிரிச்சுட்டே இருங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
Hi friends, Pk kitchen vlogs உங்களை அன்புடன் அழைக்கிறோம். வாங்க உறவுகளை, வாங்க சொந்தங்களை, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப பெட்டராக இருக்கும்.
How are you? Fine.
Please subscribe my channel.
I am fine. You? Trip to Delhi.
Delhi.
டெல்லியா? Delhi.
Yes.
How are you brother?
Please subscribe my channel P K kitchen.
Like போடுங்க, லைக் போடுங்க சொந்தங்களே, உறவுகளே, லைக் போடுங்க மக்களே, லைக் போடுங்க.
தொட தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்தை இங்கே தெரிவிங்க. நம்ம சேனலில் கிச்சன் வீடியோ மட்டும் போட்டுட்ருக்கோம். வேறு ஏதாவது நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ போடலாமா அப்படிங்கிறத நீங்கள் கருத்து சொல்லுங்கள். உங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வீடியோ போடுறோம். பதினோரு பேர் பதினோரு பேர் லைனில் இருக்கீங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும்.
Okay, subscribe. Thank you.
Okay, I am subscribe. Thank you thank you thank you.
You from brother? You from?
Your language Tamil, English, Hindi.
Tamil, Malayalam, Telugu, Kannada.
எங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் மட்டும் தான் தெரியும். ஹிந்தி, இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
Malayalam കുറച്ച് അറിയും, കുറച്ചറിയും மலையாளம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆளுங்கிற பட்டனை டச் பண்ணி விடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வரும்.
ஏழு பேர் லைன்ல இருக்கீங்க, ஆனால் ஒரே ஒரு லைக் தான் வந்திருக்கு. Bengali. Okay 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 okay.
Bengali. Morning dinner ஃபினிஷ்டா brother?
நமக்கு நமக்கு இங்கிலீஷ் தெரியாது, அவங்க பெங்காலி பேசுவாங்க.
பெங்காலி. பெங்காலி.
Bengali, Bengali, Punjab. Your native place Punjab. Yes. My name is Suparna. Okay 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 sister.
ஆஹா சு- ஆமா.
Suparna.
Super.
Okay, nice name, nice name. Study or housewife ma'am? அஞ்சு பேர் லைன்ல இருக்கீங்க. கொஞ்சம் தொடர்ந்து நம்ம சப்போ லைக் பண்ண.
லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் லைவ் போட்டால் தெரியும், வீடியோஸ் தெரியும், எல்லாம் தெரியும். உங்களுக்கு என்ன சமைக்கணும்னு சொல்லி வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை எடுத்து நாங்கள் சமைச்சு போடலாம். வாங்க ஒரு
ஏதாவது சமையல் வீடியோட ஏதாவது ரெசிபி எதுவும் வேணும்னா கூட சொல்லுங்க. எங்களுக்கு கன்னியாகுமரி ஸ்டைலில் உள்ளது சொல்கிறோம்.
லைக் பண்ணுங்க.
அஞ்சு.
வருவாங்க வருவாங்க.
I don't understand Tamil. Yes yes.
Your name is beautiful. Okay, beautiful.
Beautiful.
Your name is trip to என்னது டெல்லியா?
I am speaking only Tamil or English, little bit English. போயிடுச்சு
ம்
போயிடுச்சு. அவங்க தமிழ் தெரியாது. சப்ஸ்கிரைப் பண்ணதே பெரிய விஷயம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எழுபத்தி ரெண்டு ஒன்றரை மில்லியன்.
அது அப்படிதான் தெரியும். வேணா வரும்.
தொடர்ந்து நம்ம லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நீங்கள் எங்களுக்கு சேனலுக்கு ஆதரவு தாங்க.
ம்
ரெண்டு பேர். ஆ இப்போ வேறு புதுசாக வந்திருக்கீங்க, தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படின்னா தான் எங்களுக்கு யாருன்னு தெரியும். உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கீழே டைப் பண்ணுங்க. தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க பண்ணுங்க உறவுகளே.
சொந்தங்களே, உறவுகளே, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொந்தங்களே, உறவுகளே.
தொடர்ந்து சமையல் வீடியோவே போட்டுட்ருக்கோம். இப்போ அதோட பார்த்தீங்கன்னா லாங் வீடியோவாட்டு கொஞ்சம் தான் இருக்கும், ஷார்ட்ஸ் நிறைய போட்டிருக்கோம். தொடர்ந்து இன்னும் நிறைய வீடியோக்கள் போடுறோம்.
I I do not understand Tamil.
அது அப்படியே வந்து மெசேஜ்
Yes. யாரோ இருக்கீங்க, யாரு டெக்ஸ்ட் பண்ணுங்க.
இருக்கிறவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் லைக் பண்ணுங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஊரில் வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரொம்ப ஹீட்டாக இருக்கா, இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்கா, மழை பெய்யுதா, இல்லை அப்படியே வெயில் அடியாமவும் மழை பெய்யாம அப்படி மந்தமாக இருக்குதா, எல்லாமே எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே ஷேர் பண்ணுங்க. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி வந்து ரொம்ப வெயிலாக இருக்குது, மழை இல்லை, ரொம்ப பயங்கர ஹீட்டாக இருக்குது. வீட்டுக்குள்ளே கூட நைட்டு கூட சரியாக தூங்க முடியல, அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. இருக்காங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அவங்களதான் இருக்கும்.
புதுசாக வரவங்க சொந்தங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே தேவை. I don't understand Tamil. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்க. தொடர்ந்து நம்ம வந்து சமையல் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இன்னும் உங்களோட ஆதரவுல இன்னும் நிறைய வீடியோகள் வந்து நாங்கள் எடுத்து அப்டேட் பண்ணணும். அப்புறம் நீங்கள் ஆதரவு தரும் பட்சத்தில் வந்து நாங்கள் சமையல் பண்ணுறதை லைவ்ல லைவாகவே போடலாம் அப்படின்னு இருக்கோம். கன்னியாகுமரி ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி பண்ணுறதை வந்து நாங்கள் லைவாக போடுறோம் ஒரு நாள். அது உங்களோட ஆதரவு பொறுத்து தான் இருக்குது. ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவை.
பா கலட்டுங்க. ம்.
தெரியும்.
ஆ ரெண்டு பேர் லைன்ல இருக்கீங்க. ஆ யாருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சட்டை கலட்டிடுவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஹாய், எங்கேருந்து பேசுகிறீங்க சொல்லுங்க. என்ன பண்ணுறீங்க?
ஒரு ஆள் நின்று போயிட்டு
ம், வந்துட்டு உடனே போயிடுச்சு.
வச்சாச்சு. ம்
ஒரு ஆள் லைவ்ல பார்த்து.
ம், சரி. ம்
ஓகே, லைவ் முடிச்சுக்கலாம். லைவ் இப்போதைக்கு முடிச்சுக்கலாம். ஈவினிங் வந்து லைவ் போடுறோம், வாங்க.
இது சாயங்காலம் சுடிதார் போட்டு.